எனவே இந்த சோசியல் மீடியாவால ஏற்படுகிற விளைவுதான் மார்க்க அறிவின்மை குறைந்து கொண்டு போவதை பார்க்கலாம். அது மாத்திரமல்ல, ஒழுக்க சீர்கேடுகள் அதிகரிப்பதை பார்க்கலாம். அது மாத்திரமல்ல, அந்நிய கலாச்சாரம் சில வேளை நம்முடைய மார்க்கத்தை விட மிகைத்துக் கொண்டிருப்பதை பார்க்கலாம். எந்த அளவுக்கு என்று கேட்டால், இன்றைக்கு சோசியல் மீடியாவில் ஒரு ஒரு விஷயத்தை அப்படியே ட்ரெண்ட் ஆக்குறாங்க. என்ன தெரியுமா? இந்த பர்த்டே வந்து அதை செலிப்ரேட் பண்ண கொள்ள அதை வந்து ஒரு மாடலாக இப்ப கிரியேட் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. என்ன மாடல்னு கேட்டால், இந்த பர்த்டே என்ற கலாச்சாரம் இஸ்லாமிய கலாச்சாரம் அல்ல, அது ஒரு ஹிந்து கலாச்சாரம், ஏனைய கலாச்சாரங்கள்ல உள்ள விஷயம். அது பர்த்டே இஸ்லாத்தில் உள்ள விஷயம் அல்ல. இதை வந்து கொண்டாடி கொண்டாடி செலிப்ரேட் பண்ணி செலிப்ரேட் பண்ணி இதை வந்து எப்படி இப்ப வந்து ஸ்டைல வந்து தெரியுமா, அந்த பர்த்டே கிஃப்டை வந்து ஒரு தெரியாம கணவன் மனைவிக்கு அனுப்புறது, மனைவி கணவனுக்கு அனுப்புறது. அப்ப இந்த கிஃப்ட் வந்து வரும் வரைக்கும் அவங்களுக்கு தெரியாது. வந்துக்க பிறகுதான் அந்த கிஃப்டை கொண்டு வரவன் என்ன செய்வான்னு கேட்டால், இவட எமோஷனை, இவட அந்த அந்த உள்ளத்தில் இருக்கிற உள்ள கிடக்கைகளை இவ எப்படி கொட்டுறான்றத அவன் அப்படி வீடியோவாக ரெக்கார்ட் பண்ணுவான். யார் அனுப்புனது, நீங்க யாருன்னு சொல்லுங்க பாப்போம், அப்படி எல்லாம் அவன் சில கேள்விகளை கேட்பான். கேட்டு மாப்பிள்ளை வரமாட்டார், அவன் தான் அந்த வைஃபை ஹேண்டில் பண்ணுவான். அவன் எல்லாத்தையும் கேட்டு அதை வீடியோவாக பண்ணி அதை வந்து சர்ப்ரைஸ் வீடியோன்னு சொல்லி அவன் அந்த யூடியூப்ல கொண்டு போய் அவன் ஏத்துவான். இதை வந்து அவங்க ஷேர் பண்ணி குடும்பங்களுக்கு மத்தியில் அதை அனுப்புவாங்க. அனுப்பி இதுல ஒரு அகமகிழ்வு ஒன்று இன்றைக்கு கிடைச்சி கொண்டிருக்கிறது நம்ம பார்க்கலாம். இதுல முஸ்லிம் சமுதாயம் இன்றைக்கு ஈடுபட்டு கொண்டிருப்பதை பார்க்கலாம். அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இதனால நம்ம சமுதாயத்துக்கு வந்த நலவு என்ன? இந்த சோசியல் மீடியாவை நம்மட சமுதாயம் புரிந்து கொண்ட விதம் வேற. என்னன்னு கேட்டால், இந்த வாட்ஸ்அப் இருக்கு தானே, வாட்ஸ்அப்ல உள்ள நலவுகள் என்ன தெரியுமா? நம்மட பிள்ளை ஸ்கூல்ல படிப்பான், ஸ்கூல்ல உள்ள எல்லா விஷயத்தையும் டீச்சர் அல்லது சார் அனுப்புவார், அதை நம்ம பார்த்து கொள்ளலாம். ஆனால் இன்றைக்கு அதுல வார ஒரு உம்மாட வாய்ஸ் கட் எடுத்து முழு நாட்டுக்கு அனுப்பி ஃபன் எடுக்கிறான். அதுல ஒரு பட்டம் விட்ட கதை ஒண்ணு இந்த நாட்டை அப்படியே வைரல் ஆக்கிச்சு. அந்த டிக்டாக்ல அல்லது அந்த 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 கட்டிங்க வந்து ஒரு இஸ்லாமிக் மெசேஜ் ஒன்று இந்த நாட்டை கொடுத்திருந்தால், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பத்தி ஒரு மெசேஜை கொடுத்திருந்தால், இஸ்லாத்தினுடைய ஒரு நல்லொழுக்க சம்பந்தமான ஒரு செய்தியை இந்த நாட்டுக்கு சொல்லியிருந்தால், இந்த நாட்டுல இஸ்லாத்தை பற்றிய ஒரு நல்ல தெளிவு வந்திருக்குமா இல்லையா? அப்ப இந்த சோசியல் மீடியாவை நம்ம பயன்படுத்தலாம். ஆனால் பயன்படுத்தக்கூடிய விதத்துல பயன்படுத்தாமல் இந்த இஸ்லாமிய சமுதாயம் இந்த சோசியல் மீடியாவை ஒரு ஆபத்தான நிலைமையில் பயன்படுத்திக் கொண்டிருக்கிறது என்ற செய்தியை நானும் நீங்களும் தெரிந்து கொள்ள வேண்டும். அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அது மாத்திரமல்ல, இந்த சோசியல் மீடியாவை பொறுத்த வரைக்கும் இன்றைக்குள்ள நிறைய வாலிபர்கள் யுவதிகள் வந்து போனுக்கு அடிக்ட் ஆகிட்டாங்க. அதனால என்ன நடக்குது என்று கேட்டால், ஒரு நாளைக்கு போன் இல்லாட்டி ஆளுக்கு பைத்தியம் பிடிக்கும். சரிதானே? வீட்டுல உம்மா போனை பறிச்சிட்டால் ஏன்னு கேட்டால் போனுக்கு ஒரு தொகை லொக் போட்டு வச்சுக்குது. என்ன லொக்குன்னு கேட்டால் பெட்டன் லொக் இருக்குது, அதுல நம்பர் லொக் இருக்குது, அதுல ஃபேஸ் லொக் இருக்குது, அதுல ஃபிங்கர் லொக் இருக்குது, அதுல ஐ லொக் இருக்குது. இப்படி பல லொக்குகளை புள்ள போட்டு வச்சுக்குது. உம்மாக்கு ஒரு டவுட், என்னது, இந்த புள்ள யாரோட பேசுது, இந்த புள்ளோட செட்டிங்ல என்ன இருக்குது, இந்த புள்ளோட போன் கேலரியில என்ன போட்டோஸ் இருக்குது என்று உம்மா பார்த்தால் பார்க்க இயலாது. ஆனால் உம்மா போனை பறிச்சால் புள்ளைக்கு பைத்தியம் பிடிக்கிற அளவுக்கு இன்றைக்கு நிலைமை அப்படியே மாறி போகுது என்றால் அந்த புள்ளோட போன்ல என்னதான் இருக்குது அப்படி உம்மாக்கு பார்க்க கொடுக்காத அளவுக்கு, வாப்பா பார்த்தால் புள்ள அப்படி போனை கையில் எடுத்தால் போனை புள்ள நடுங்குது என்று கேட்டால் அந்த போன்ல இருக்கிற அந்த விஷயம் என்னென்ற செய்தி நானும் நீங்களும் இன்றைக்கு சிந்திக்க வேண்டிய மிக முக்கியமான செய்தி. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, உண்மையிலேயே சோசியல் மீடியாவின் ஊடாக இன்றைக்கு ஏற்படுகிற தீய நட்புகள் என்ற விஷயம் உண்மையில் மிக முக்கியமாக அவதானம் செலுத்தப்பட வேண்டிய விஷயம். இந்த பேஸ்புக்கில் வந்து நிறைய ஃப்ரெண்ட்ஸ் ரிக்வஸ்ட் வருந்தானே, இது வந்து சர்வ சாதாரணம். இது மௌலைமாருக்கும் வரும், டீச்சர்ஸ்மாருக்கும் வரும், சாதாரணமான பாமர்களுக்கும் வரும். அப்ப நம்ம அதை பார்க்க போகல அதை அக்செப்ட் பண்ணலாமா இல்லையா என்றதை நம்ம தீர்மானிக்கணும். இது சரியா பிழையா, யார் இது? சில ஆட்கள் என்ன செய்வாங்க, நோய் உள்ள சில உள்ளங்கள் அந்த பேஸ்புக் ரிக்வஸ்ட் வந்து ஆணா இருந்தால் அக்செப்ட் பண்றது இல்லை, பெண்ணா இருந்தா அக்செப்ட் பண்றது, பண்ணி அதுல அந்த டிபியை பாக்குறது, இது வந்து சிங்கிளா மேரேஜா அல்லது இவங்களுக்கு வந்து ஹஸ்பண்ட் ஈக்குதா இல்லையா, இப்படி பல விஷயங்களை ஆராய்ச்சி பண்ணி அதன் மூலமாக நிறைய மோசமான விளைவுகள் ஏற்பட்டிருக்கிறது. பேஸ்புக்கை எல்லாரும் மோசமாக பயன்படுத்துறாங்கன்னு நான் சொல்ல வர இல்லை. பேஸ்புக்கை நல்ல முறையில் பயன்படுத்தக்கூடிய எத்தனையோ சகோதரர்கள் இருக்கிறார்கள். ஆனால் அதே நேரத்தில் இந்த பேஸ்புக்ல இது போன்ற பாதிப்புகளை நாம் தவிர்க்க முடியாது. ஆனால் அதை சரியாக பயன்படுத்துவதற்கு நம்முடைய பிள்ளைகளை நாம் வழிகாட்டவில்லை என்று சொன்னால் இந்த பேஸ்புக் ஊடாக தீய நட்புகள் வளர்ந்து கொண்டிருப்பதை பார்க்கலாம். எந்த அளவுக்கு என்று கேட்டால் பேஸ்புக்ல ரிக்வஸ்ட் வரும், அதை வந்து அக்செப்ட் பண்ணுவாங்க. அதுக்கு பிறகு மெசேஞ்சர்ல அவங்க பேசிக் கொள்வார்கள், நம்பர்களை ஷேர் பண்ணிக் கொள்வார்கள். அது அதுக்கு பிறகு வாட்ஸ்அப்பாக மாறும். அதுக்கு பிறகு தீய நட்பினூடாக நிறைய வாழ்க்கையை இழந்த எத்தனையோ யுவதிகளுடைய வாழ்க்கையை நம்ம கேள்விப்பட்டிருக்கிறோம். எந்த அளவுக்குன்னு கேட்டால் யாருன்னு தெரியாது, அவருடைய முகமூடி என்னன்னு தெரியாது, அவர் சொந்த பேர்ல இருக்க மாட்டாரு, அவருடைய சொந்த போட்டோ இருக்காது. இவளை ஏமாத்தி ஏமாத்தி போட்டோஸ் எல்லாம் எடுப்பார். எடுத்து போட்டு கடைசியில் என்ன தெரியுமா செய்வாரு, அந்த குறித்த நபருக்கு இவற்றைந்து பணத்தை கறக்க வேண்டுமா இருந்தால், சல்லியை வாங்க வேண்டுமா இருந்தால் சொல்லுவார் என்ன தெரியுமா, இந்த போட்டோட வாப்பாக்கு அனுப்புவேன், இந்த போட்டோ நான் மாப்பிள்ளைக்கு அனுப்புவேன், இந்த போட்டோ நான் இப்படி வச்சுக்கொள்வேன், நீ எனக்கு சொல்ற விஷயத்தை செய்யலைன்னு சொன்னால் நான் இதை சோசியல் மீடியாவில் பரப்புவேன்னு சொல்லி மிரட்டி மிரட்டி தங்களோட கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருக்கிற எத்தனையோ கே- செய்திகளை நம்ம கேள்விப்படுகிறோம். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, எனவே இந்த சோசியல் மீடியா பொறுத்த வரைக்கும் அதுல நன்மைகள் இருக்கிறது, அதே நேரத்தில் ஒழுக்க சீர்கேடுகளும் இருக்கிறது. எந்த அளவுக்கு என்று